பண்பற்ற நியமனம் என்ற தலைப்பில் murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் இந்திய நாட்டின் இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். இவரது நியமனத்தை பண்பற்ற நியமனம் என்று கண்டித்திருக்கிறார் காங்கிரஸ் முன்னணி தலைவர் ராகுல் காந்தி. புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமன நடைமுறை தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் அந்த பதவிக்கு புதியவரை தேர்ந்தெடுத்து பிரதமர் மோடியும் அமைச்சர் அமித்ஷாவும் மேற்கொண்ட முடிவு பண்பற்ற நடவடிக்கை என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளதை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய தலைமை தேர்தல் ஆணையர் தேர்வு குழுவில் இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கி தேர்தல் நடைமுறையின் நேர்மை குறித்த கோடிக்கணக்கான வாக்காளர்களின் கவலையை மோடி அரசு அதிகப்படுத்தியுள்ளது என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். பாஜக தலைமை இப்படியெல்லாம் நடந்து கொள்ளாமல் இருந்தால்தான் அதிர்ச்சி அடைய வேண்டும். எல்லா நிறுவனங்களையும் சிதைப்பதைப் போல, எல்லா நிறுவனங்களையும் தங்கள் கைத்தடியாக மாற்றுவதைப் போல தேர்தல் ஆணையத்தையும் மாற்றுகிறார்கள், மாற்றி விட்டார்கள் என்பதன் அடையாளம்தான் ஞானேஷ்குமார் நியமனம் என murasoli நாளேடு விமர்சித்துள்ளது. புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க டெல்லியில் அதற்கான கூட்டம் நடைபெற்றது. பிரதமர் மோடி இருந்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் ராகுல் காந்தி பங்கெடுத்தார். அமைச்சர் என்ற வகையில் அமித்ஷா இருந்தார். பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகியோரால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை கடந்த முறையே மாற்றிவிட்டது பாஜக அரசு. உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிவிட்டு ஒன்றிய அமைச்சர் ஒருவர் என ஆக்கிக் கொண்டு விட்டார்கள். அந்த வகையில் பிரதமரும் அமைச்சரும் நினைப்பவரை நியமிக்கலாம் என்று ஆக்கிக் கொண்டார்கள். செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலை வெட்டிக்கொள்ளும் பாணி இது என்று murasoli நாளேடு சாடியுள்ளது. பிரதமர் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவரால் தேர்தல் ஆணையக்குழு உறுப்பினர்களை நியமிக்கும் தற்போதைய அமைப்பு மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை என்று இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு கடிதம் எழுதியவர் அப்போதைய பாஜக தலைவர் அத்வானி. அதற்கு மாறாக மோடி செயல்பட்டு வருகிறார். அத்வானியை வீட்டுக்குள் முடக்கியவர் அவர் சொன்னதை ஏற்பாரா என்ன என்று murasoli நாளேடு வினவியுள்ளது. இந்த வகையில் மோடி, ராகுல், அமித்ஷா ஆகியோர் பங்கெடுத்த கூட்டம் கடந்த பதினேழாம் தேதியன்று டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் குழுவிலிருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீக்கப்பட்டதற்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பத்தொன்பதாம் தேதி வர இருக்கிறது. எனவே புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்று வாதிட்டார். இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை பாஜக அரசு. உச்சநீதிமன்ற நீதிபதி இக்குழுவில் இடம்பெற்றால் தாங்கள் நினைப்பவரை நியமித்துக் கொள்ள முடியாது என்று நினைத்தார்கள். எனவே பதினேழாம் தேதி நள்ளிரவே ஞானேஷ்குமாரை தலைமை தேர்தல் ஆணையராக நியமித்து விட்டார்கள். ஏற்கனவே தேர்தல் ஆணையராக இருப்பவர் அவர், அவரே தலைமை ஆணையராக ஆகிவிட்டார் என murasoli நாளேடு கூறியுள்ளது. இந்த ஞானேஷ்குமார் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். அமித்ஷாவுக்கு நெருக்கமானவர். அதனால்தான் தேர்தல் ஆணையரானார். இப்போது தலைமை தேர்தல் ஆணையராகவே ஆக்கப்பட்டு விட்டார். தேர்தல் ஆணையத்தை தனது கண்ட்ரோல் ஆணையமாக மோடி அரசு ஆக்கிவிட்டது. அதற்கு அவர்கள் எடுத்த முதல் நடவடிக்கை உச்சநீதிமன்ற நீதிபதியின் அதிகாரத்தையே பறித்ததாகும். தேர்தல் ஆணையத்தின் ரிமோட் ஆனது இப்போது பிரதமர் கையில்தான் இருக்கிறது. அப்படி இருந்தால் தேர்தல் நேர்மையாக நடக்குமா, நடத்த விடுவார்களா என murasoli நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது.
அமைச்சரவை செயலர் மற்றும் அரசு செயலர் பதவி குறையாத இரண்டு அதிகாரிகள் கொண்ட தேடல் குழுவானது ஐந்து பேரை தேர்வு குழுவுக்கு பரிந்துரைக்க வேண்டும். அந்த ஐந்து பேரில் உள்ளவர்களையோ அல்லது அவர்களை தாண்டிய வேறு யாரையுமோ பிரதமர் தலைமையிலான தேர்வு குழுவானது தேர்வு செய்யலாம். இதுதான் இப்போதைய விதிமுறையாகும். இந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடப்பவை அனைத்து மர்மமாகவே உள்ளதாக murasoli நாளேடு கூறியுள்ளது. இந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடப்பவை அனைத்தும் மர்மமாகவே உள்ளதாக murasoli நாளேடு கூறியுள்ளது. மிக சந்தேகத்துக்கு உரிய வகையில் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் என்பவரது நியமனம் அப்போது நடந்தது. இவர் பஞ்சாப் மாநில அதிகாரி. இவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் நாள் திடீரென அவராக பதவி விலகினார். மறுநாளே இவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். அருண் கோயல் நியமனத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு தரப்பினரும் வழக்கு தாக்கல் செய்தார்கள். இதுபோன்ற முக்கியமான பணியிடத்துக்கான தேர்வை கொலிஜியம் போன்ற அமைப்புதான் நடத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தேர்தல் ஆணையர் நியமனம் செய்வது தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதம் உச்சநீதிமன்றத்தில் வந்தது. நீதியரசர் கே எம் ஜோசப் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அதனை விசாரித்தது. அருண் கோயலின் நியமனத்தில் சந்தேகங்கள் இருப்பதாக நீதிபதிகள் சொன்னார்கள். தலைமை தேர்தல் ஆணையர் பிற தேர்தல் ஆணையர்களின் நியமனமானது சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்பதே உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கின் கோரிக்கையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதம் அரசியல் சாசன அமர்வு தனது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியதாக murasoli நாளேடு தெரிவித்துள்ளது. பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய குழுவின் அறிவுறுத்தலின்படி தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் ஆகியோரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்ய வேண்டும். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் இல்லை என்றால் தனி பெரும்பான்மையுள்ள எதிர்க்கட்சியின் தலைவர் இந்த குழுவில் இடம்பெற வேண்டும். தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் வரை இந்த நடைமுறை தொடரும். ஜனநாயகத்தில் தேர்தல் எந்தவித சந்தேகமும் இன்றி நியாயமாக நடைபெற வேண்டும். புனிதத்தன்மை காக்கப்படுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். இல்லையென்றால் மோசமான விளைவுகள் ஏற்படும். அரசியல் சாசன அமைப்புக்கு உட்பட்டு தேர்தல் ஆணையம் சட்டப்படி செயல்பட வேண்டும். நியாயமற்ற முறையில் செயல்பட முடியாது. நியாயமான தேர்தலை தேர்தல் ஆணையத்தால் உறுதி செய்ய முடியவில்லை என்றால் ஜனநாயகத்தின் அடித்தளமாக விளங்கும் சட்ட விதிகளின் கீழ் அளிக்கப்பட்ட உத்தரவாதங்கள் சிதைந்து போகும் என murasoli நாளேடு தெரிவித்துள்ளது. அரசியல் சாசனத்தின் முன்னூற்றி இருபத்தி நான்காவது பிரிவில் தேர்தல் ஆணைய உறுப்பினர்கள் நியமனத்திற்கு சட்டம் இயற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எந்த சட்டத்தையும் நாடாளுமன்றம் நிறைவேற்றவில்லை என்று அரசியல் சாசன அமர்வு கூறியது. அதை மீறி சட்ட மீறல் கொண்ட சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிவிட்டார்கள். நீதியற்ற சட்டத்தை பின்பற்றி சட்டப்படி நடப்பதாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆனாலும் இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இப்போதும் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் மோடிக்கு கவலை இல்லை. சட்டமாவது உச்சநீதிமன்றமாவது என ஆதங்கத்துடன் கட்டுரையை murasoli நாளேடு நிறைவு செய்துள்ளது.